தலைமை கவிதை, கவிஞர்களின் அரங்கேற்றம், பிறகு தலைவரின் நிறைவு கவிதை என்ற ஒரு ஒழுங்கின்படி நடக்க வேண்டிய ஒரு அரங்கம். ஆனால் இதை போட்டியாக, அதாவது இங்கே கவிதை வாசிக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் மதிப்பெண் இங்கே வழங்கப்படுவதால் இது ஒரு போட்டி போல நடைபெற வேண்டும் என்று அமைப்பில் உள்ளவர்கள் கேட்டதால் ஒரு சிறிய மாறுதலும் மரபிலிருந்து ஒரு சிறிய விலகுதலும் இங்கே செய்ய வேண்டியிருக்கிறது. கவிஞர்களை இங்கே அழைத்து அமர வைத்து ஒவ்வொருவராக அரங்கேற்றுவது மரபு. ஆனால் இப்பொழுது நீங்கள் ஒவ்வொருவராக பெயரை சொன்னவுடன் இங்கே வந்து வாசித்துவிட்டு இங்கே அமர வேண்டும் என்ற ஒரு சிறிய மாற்றத்தை செய்திருக்கிறார்கள். நான் எப்போதும் தமிழ் அரங்கிலே மாற்றங்களுக்கு செவிசாய்ப்பவன் அல்ல. இருந்தாலும் தொடக்கத்திலிருந்து முடிவை நோக்கி செல்ல வேண்டும். இப்பொழுது முடிவிலிருந்து தொடங்குகிறோம். 5 மணிக்கு முடிய வேண்டிய விழாவில் கவியரங்கம் தொடங்குகிறது. அதனால் இந்த சிறிய மாறுதல்களுடன் நடைபெற இருக்கிறது. முறைப்படியாக இப்பொழுது கவியரங்கத்தை தொடங்கி வைக்கிறேன் என்னுடைய tamil தலைமை கவிதையின் மூலமாக. தென்னன் சந்தனத்தில் தேன் கலந்து பால் கலந்து, தென்னன் சந்தனத்தில் தேன் கலந்து பால் கலந்து, வண்ணக் கலவை பல வகை வகையாய் பிசைந்தெடுத்து, வண்ணக் கலவை பல வகை வகையாய் பிசைந்தெடுத்து, அன்னச் சிறகொன்றை அழகாக அதில் தோய்த்து, அன்னச் சிறகொன்றை அழகாக அதில் தோய்த்து, என்ன பலகையிலே எழுதுங்கால் உயிரூட்டி, என்ன பலகையிலே எழுதுங்கால் உயிரூட்டி, பண்ணும் இசைக்கூத்தும் பற்பலவும் படைத்தளிக்கும், பண்ணும் இசைக்கூத்தும் பற்பலவும் படைத்தளிக்கும், மின்னல் ஒளிப்பூவே மிகையில்லா tamil தாயே, மின்னல் ஒளிப்பூவே மிகையில்லா tamil தாயே, உன்னை வணங்காமல் உய்வதுவும் ஒரு வாழ்வோ, உன்னை வணங்காமல் உய்வதுவும் ஒரு வாழ்வோ, அன்னை உனை பணிந்தேன் அருள்வாயே அணைப்பாயே, அன்னை உனை பணிந்தேன் அருள்வாயே அணைப்பாயே என்று அன்னை தமிழை பணிந்து, சேலம் என்றவுடன், சேலம் என்றவுடன் சிந்தனையில் வருவதெல்லாம் காலம் காலமாக கனியரசி மாங்கனிதான். சேலம் என்றவுடன் சிந்தனையில் வருவதெல்லாம் காலம் காலமாக கனியரசி மாங்கனிதான். இன்றோ அதை போல இன்னொன்றும் இனிக்கிறது, இன்றோ அதை போல இன்னொன்றும் இனிக்கிறது. இந்திய தமிழ்ச் சங்கம் எனும்போதே ருசிக்கிறது. இந்திய தமிழ்ச் சங்கம் எனும்போதே ருசிக்கிறது. அகில இந்திய தமிழ்ச் சங்கம் எனும்போதே ருசிக்கிறது. அதனை முன்னெடுத்து அழகாக தமிழ் வளர்க்கும், அதனை முன்னெடுத்து அழகாக தமிழ் வளர்க்கும் அத்தனை பேர்களுக்கும் என் வாழ்த்து, என் வணக்கம். அத்தனை பேர்களுக்கும் என் வாழ்த்து, என் வணக்கம். நாவிலே தமிழ் தூக்கி நாடெல்லாம் போய் அலைந்து, நாவிலே தமிழ் தூக்கி நாடெல்லாம் போய் அலைந்து, பாவியாய் பொருள் சேர்ப்போர் பலர் இருக்க அவர் நடுவே, பாவியாய் பொருள் சேர்ப்போர் பலர் இருக்க அவர் நடுவே, கோவிந்த ராசனாரின் கொஞ்சுகின்ற தமிழ் பற்று, கோவிந்த ராசனாரின் கொஞ்சுகின்ற தமிழ் பற்று ஏவிய காரணம்தான் யான் இங்கு ஓடி வந்தேன். ஏவிய காரணம்தான் யான் இங்கு ஓடி வந்தேன். அவருக்கு என் வாழ்த்து. ஆண்டு விழா காணுகின்ற அகில இந்திய மா தமிழ் சங்கம் வாழியவே. அவருக்கு என் வாழ்த்து. ஆண்டு விழா காணுகின்ற அகில இந்திய மா tamilsangam வாழியவே. அடுத்தது இவ்வரங்கை அழகாக்கும் உங்களுக்கும், அடுத்தது இவ்வரங்கை அழகாக்கும் உங்களுக்கும் அளிக்கிறேன் முதல் வணக்கம் அவையோரே என் வணக்கம். அளிக்கிறேன் முதல் வணக்கம் அவையோரே என் வணக்கம். நீவீர் இல்லை என்றால், நீவீர் இல்லை என்றால் நிறைதமிழை யாம் அளந்து, நீவீர் இல்லை என்றால் நிறைதமிழை யாம் அளந்து ஓவிய கவியாக்கி உரைப்பதிங்கே யாரிடத்தில், ஓவிய கவியாக்கி உரைப்பதெங்கே யாரிடத்தில்? அதனால் அவையோரே எம் வணக்கம். தமிழ் என் உயிர் மூச்சு, தமிழ் என் உயிர் மூச்சு. இது கவியரங்க தலைப்பு. சங்கம் அமர்ந்த தமிழ், சங்கம் அமர்ந்த தமிழ், சங்கெடுத்து ஒலித்த தமிழ், தங்கத் தமிழ்நாட்டில் தருமமென வளர்ந்த தமிழ். சங்கம் அமர்ந்த தமிழ், சங்கெடுத்து ஒலித்த தமிழ், தங்கத் தமிழ்நாட்டின் தருமமென வளர்ந்த தமிழ், பொங்கும் வைகையிலே புறப்பட்டு வளர்ந்த தமிழ், எங்கும் ஒரு குடைக்கீழ் ஆண்டிருந்த எங்கள் தமிழ், எங்கும் ஒரு குடைக்கீழ் ஆண்டிருந்த எங்கள் தமிழ், வஞ்ச பகை நடுங்க, வஞ்ச பகை நடுங்க வாழ்வடித்து தந்த தமிழ், வஞ்ச பகை நடுங்க வாழ்வடித்து தந்த தமிழ், துஞ்சும் தமிழ் படையின் துயில்களைத்த தூய தமிழ், துஞ்சும் தமிழ் பகையின் துயில்களைத்த தூய தமிழ், புலியை முரமெடுத்து பிடரியிலே அடித்த தமிழ், புலியை முரமெடுத்து பிடரியிலே அடித்த தமிழ், புலியாய் கொடியமர்ந்து புவனமெல்லாம் வென்ற தமிழ், புலியாய் கொடி அமர்ந்து புவனமெல்லாம் வென்ற தமிழ், கடலை நடுங்க வைத்து கயல்களென எழுந்த தமிழ், கடலை நடுங்க வைத்து கயல்கள் என எழுந்த தமிழ், உடலில் ஓடுகின்ற உதிரத்திலே கலந்த தமிழ், உடலில் ஓடுகின்ற உதிரத்திலே கலந்த தமிழ், அமிழ்த மருந்தாகி ஆற்றல் தரும் விருந்தாகி தமிழர் நாவினிலே தழைத்தோங்கி மணக்கும் தமிழ். வேற்று மொழி பேசும் வெளிநாட்டு மாந்தரையும், வேற்று மொழி பேசும் வெளிநாட்டு மாந்தரையும் மாற்றி அணைத்ததொரு மகிமையான அன்னை தமிழ், மாற்றி அணைத்ததொரு மகிமையுள்ள அன்னை தமிழ். அந்த தமிழ் வயிற்றில், அந்த தமிழ் வயிற்றில் ஆற்றலுடன் பிறந்தவர்கள் இந்த தலைமுறையில் எய்தியுள்ள நிலைமை என்ன? இந்த தலைமுறையில் எய்தியுள்ள நிலைமை என்ன? தமிழை உயிர் மூச்சாய் தாங்குகின்ற பேரினத்தின் உமிழ்நீர் சுரப்பியிலும் உயிர்த்தமிழின் ஊற்றிருக்கும். தமிழை உயிர் மூச்சாய் தாங்குகின்ற பேரினத்தின் உமிழ்நீர் சுரப்பியிலும் உயிர்த்தமிழின் ஊற்றிருக்கும். ஆனால் இன்றந்த அதிசயங்கள் நிகழ்வதில்லை. ஆனால் இன்றந்த அதிசயங்கள் நிகழ்வதில்லை. தேனார் தமிழ் உரைத்த தேற்றங்களை காணவில்லை. தேனார் தமிழ் உரைத்த தேற்றங்களை காணவில்லை. கற்றார் சொல்வதெல்லாம் கருத்தினிலே உரைக்கவில்லை. கற்றார் சொல்வதெல்லாம் கருத்தினிலே உரைக்கவில்லை. சுற்றார் சொந்தம் என்னும் சிந்தனைகள் சிறிதுமில்லை. சுற்றார் சொந்தம் எனும் சிந்தனைகள் சிறிதுமில்லை. திரும்பும் திசையெல்லாம் திருடர்களாய் குருடர்களாய் விரும்பும் நற்செயல்கள் விட்டொழித்து அலைவதென்ன? கொடுத்து கொடுத்தென்று கொடை வளர்த்து நின்ற கரம் எடுத்து பழகி இன்று ஏமாற்றும் கொடுமை என்ன? அரசியல் செய்வதற்கு அடித்தளங்கள் இட்டவர்கள் அடித்தளமாய் இன்றிருக்க அடுத்தவர்கள் ஆள்வதென்ன? அரசியல் செய்வதற்கு அடித்தளங்கள் இட்டவர்கள் அடித்தளமாய் இன்றிருக்க அடுத்தவர்கள் ஆள்வதென்ன? கருப்பு சிவப்பென்றும் காவி மஞ்சள் பச்சை என்றும் நிறத்தில் சிக்குண்டு நீங்கள் இன்று கரைவதென்ன? பெற்ற மகற்கெல்லாம் பெருந்தமிழை பிலிற்றாமல், பெற்ற மகற்கெல்லாம் பெருந்தமிழை பிலிற்றாமல் மற்ற மொழிகாட்டி மயங்குகின்ற கோலம் என்ன? மற்ற மொழிகாட்டி மயங்குகின்ற கோலம் என்ன? சான்றோர் சாற்றி வைத்த சாத்திரங்கள் அத்தனையும் ஈண்டோர் பாவிகளாய் இழந்தளிக்கும் கொடுமை என்ன? காதல் மொழி பேசி கழித்திருந்த நல்ல இனம், காதல் மொழி பேசி கழித்திருந்த நல்ல இனம் ஆணவ கொலைவாளை ஆயுதமாய் கொண்டதென்ன? ஆணவ கொலைவாளை ஆயுதமாய் கொண்டதென்ன? பயிரை காப்பதற்கு பதைபதைக்கும் ஈர இனம், பயிரை காப்பதற்கும் பதைபதைக்கும் ஈர இனம் உயிரை கொல்வதற்கு ஓடுகின்ற தீமை என்ன?
பல்லறிவாள் கொண்டு பயிர்த்தாள் அறிந்தகரம், பல்லறிவாள் கொண்டு பயிர்த்தாள் அறிந்தகரம், கொல்லறிவாள் தூக்கி குடியழிக்க புகுந்ததென்ன? கொல் அறிவாள் தூக்கி குடியழிக்க புகுந்ததென்ன? கோவில் மரம் வைத்து காடுகளை காத்தவர்கள், கோவில் மரம் வைத்து காடுகளை காத்தவர்கள், சுற்றுச்சூழலெல்லாம் சுருட்டி இன்று அழிப்பதென்ன? சுற்றுச்சூழலெல்லாம் சுருட்டி இன்று அழிப்பதென்ன? பாதையில் முள்கிடந்தால், பாதையில் முள்கிடந்தால் பார்த்தகற்றி போனவர்கள் போதையில் முள்மீதே போய் வீழும் கோலம் என்ன? பாதையில் முள்கிடந்தால் பார்த்தகற்றி போனவர்கள் போதையில் முள்மீதே போய் வீழும் கோலம் என்ன? பணியாரம் சுட்டுண்டு, ஒரு காலத்தில் பணியாரம் சுட்டுண்டு பாராண்ட தமிழரினம் பாணி பூரியிடம் பறிபோகும் கொடுமை என்ன? பணியாரம் சுட்டுண்டு பாராண்ட தமிழரினம் பாணி பூரியிடம் பறிபோகும் மாயம் என்ன? விடியல் நீங்கள் என்று வீட்டில் உள்ளோர் காத்திருக்க, விடியல் நீங்கள் என்று வீட்டில் உள்ளோர் காத்திருக்க, நடிகர் கூட்டந்தனில் நீர் நசுங்கி சாவதென்ன? நடிகர் கூட்டந்தனில் நீர் நசுங்கி.